ஓம் சரவண பவ. tiruchendur muruga துணை. முருகருடைய எத்தனையோ திருத்தலங்களுக்கு நாம் சென்றிருப்போம். முருகனுடைய எல்லா திருத்தலங்களும் புனித ஸ்தலங்களே. இருந்தாலும் சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த கயிலை மலைக்கு நிகரான ஒரு திருத்தலம் உள்ளது. அப்படிப்பட்ட அந்த திருத்தலத்தில் நாம் சென்று வணங்கும் பொழுது முருகப்பெருமானின் கருணை பார்வை நம்ம மீது பட்டால் நாம் அந்த முருகப்பெருமானின் கருணை பார்வையால் நம்முடைய வாழ்க்கையானது ஞானத்தை பெற்று ஒரு பேரின்பத்தில் மூழக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை பெறக்கூடும். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான ஞானத்தை பெற்று அந்த பேரின்பத்தை நாம் பெறுவதற்கும் அப்படிப்பட்ட அந்த புனிதமான திருத்தலத்தை நாம் தரிசிப்பதற்கும் நமக்கு முருகப்பெருமானின் அருளானது வேண்டும். அந்த அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான திருப்புகழ். அந்த திருப்புகழை பாடி நாம் முருகப்பெருமானின் அருளை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நமக்குள்ளே நாம் தரிசிக்கவும் முடியும். உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே என்று அந்த பாடல் கேட்கின்றது. முருகப்பெருமானை நமக்குள்ளே உணர்ந்து அறியக்கூடிய அந்த அற்புதமான அந்த உணர்வினை நாம் பெற வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் வேண்டக்கூடிய வகையில் வந்த ஒரு அற்புதமான திருப்புகழ். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான திருப்புகழ் எந்த திருத்தலத்திற்கு என்பதை நாம் பார்ப்போம். அந்த திருத்தலம் முருகப்பெருமானின் திருத்தலம். அது கைலைக்கு இணையான ஒரு புனித தலம் என்று கூறப்பட்டிருக்கிறது இந்த திருப்புகழில். அப்படிப்பட்ட அந்த திருப்புகழையும் பார்ப்போம். இயலிசையில் லுசித வஞ்சிக் கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித் துழலாதே. தேவையற்ற அந்த மாயைகளின் பின்னால் சென்று இரவு பகலும் அதையே நினைத்து மனது சிந்தித்து உழலாமல் உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி நமக்கு கருணையை வழங்கக்கூடிய கருணை கடலாம் கந்த கடலின் அந்த கருணை பார்வையால் அவருடைய அவர் நமக்கு வழங்கக்கூடிய அங்க அந்த ஞானத்தை பெற்று பேரின்பத்தில் நாம் திளைக்கக்கூடிய அந்த பேரின்ப கடலில் மூழ்கி உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. முருகப்பெருமானை நமக்குள்ளே அறியக்கூடிய அந்த அற்புதமான அந்த ஞானத்தை நாம் பெறக்கூடிய அந்த அன்பை முருகப்பெருமான் நமக்கு தர வேண்டும். மயில் தகர்களிடையே ரந்த திணைக்காவல், வேடர்களின் திணைப்புணத்தை காவல் காக்கக்கூடிய பனசகுர மகளை வந்தித்தனைவோனே, வள்ளியை வணங்கி அணைத்து கொள்ளக்கூடிய முருகப்பெருமானே, கயிலை மலை அணைய செந்திற்பதி வாழ்வே, கயிலை மலைக்கு இணையான செந்தில்பதி என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூரில் வாழக்கூடிய முருகப்பெருமானே, கரிமுகவன் நிலைய கந்த பெருமாளே, கரிமுகமுடைய அந்த விநாயகப் பெருமானின் இளையவரான இளைய சகோதரரான கந்த பெருமானே, முருகப்பெருமானே என்று முருகப்பெருமானை வணங்கி முருகப்பெருமானை நமக்குள் தரிசிக்க வேண்டும் என்று கேட்கும் விதமாக வரக்கூடிய இந்த பாடல் கைலைமனைய அணைய செந்திற்பதிவாழ்வே, கைலைமலைக்கு இணையான திருச்செந்தூர் தலம், புனித தலம், அப்படிப்பட்ட ஒரு புனிதமான தலம் என்று இந்த திருப்புகழ் கூறுகின்றது. இந்த அற்புதமான திருப்புகழை நாள்தோறும் படித்து முருகப்பெருமானை நமக்குள்ளே தரிசிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை திருச்செந்தூர் முருகப்பெருமானை பிரார்த்தித்து அனைவரும் பெறுவோம். அனைவருக்காக நாமும் திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.